அன்பர்களே, நம்முடைய வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாந்திரிக விஷயங்களை பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க சிறு சிறு தேவைக்காக மாந்திரிக விஷயங்களை பண்ணக்கூடியவங்க, இல்லை பரிகாரங்களை பண்ணக்கூடியவங்க, அது உடனே பலிப்பதற்கு எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக மாந்திரிகம் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்தியினால் இயங்கக்கூடியது, சரிங்களா? இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய சக்தியினால தான் இயங்கக்கூடியது. இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னா பஞ்சபூதங்கள் சொல்கிறோம் இல்லையா? நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களுடைய சக்திகள் ஒன்றா சேர்றதை தான் பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே அதிகமாக இருக்கும்போது தான் நம்மளால் மாந்திரிக விஷயங்களை பிரயோகம் பண்ண முடியும். அப்போ தான் அது வந்து வேலை செய்யும், சரிங்களா? உங்களுக்கு இன்னமும் புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னா, மாந்திரிகத்தில் ஒரு சில விஷயம் உண்டு. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய ஒரு கையில் பார்த்திங்கன்னா ஐந்து விரல் இருக்கும். அந்த ஐந்து விரலை பஞ்சபூதங்களுடைய சக்திகளாக சொல்லுவாங்க, சரிங்களா? ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு பூதத்திற்கு சமம், சரிங்களா? இப்போ கட்டை விரல் இருக்கட்டும், இல்லை ஆட்காட்டி விரல்களாக இருக்கட்டும். இப்போ கட்டை விரல்னால் நெருப்புக்கு உதா அதான் பஞ்சபூதத்தில் நெருப்புக்கு உதாரணமாக எடுப்போம். பஞ்சபூதத்தில் முக்கியமான பூதமும் பார்த்திங்க அப்படின்னா நெருப்பு. அதே போல் காற்றும் ரொம்ப முக்கியமான பூதம், அதாவது நம்மளுடைய நடுவிரல். பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த கட்டை விரலும் கட்டை விரலோ இல்லை அப்படின்னா நடுவிரலோ, இது ரொம்ப பஞ்சபூதங்களில் முக்கியமான பூதங்கள். மாந்திரிகத்துக்கு இது ரெண்டும் ரொம்ப அவசியம், சரிங்களா? அப்போ கட்டை விரல் வெட்டுப்பட்டுருச்சியா இருக்குது அப்படியாது, அது ரெட்டாக கட்டை விரலே முழுசாக வெட்டுப்பட்டுருச்சு, இல்லை நடுவிரல் முழுசாக வெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு மாந்திரிக விஷயங்கள் அவங்க செஞ்சாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பலிக்காது. இதுதான் உண்மை, புரியுதுங்களா உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் உடம்புல அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய மாந்திரிக விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ நீங்கள் ஓம்கார தியானம் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா பஞ்சபூதங்களோட சக்தியும் இந்த ஓம்கார தியானம் உங்களுக்கு அதிகமாக பெற்றுக் கொடுக்கும். இல்லை அப்படின்னா நம சிவாய, சரிங்களா? ஓம்காரம்னு சொன்னீங்க அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய மொத்த உருவம் ஓம்காரம், சரிங்களா? இல்லை அப்படின்னா தனித்தனியாக நீங்கள் பிரித்து இது பண்ணீங்க அப்படின்னா நம சிவாய அப்படின்னு நீங்கள் மந்திர ஜபம் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அதிகாலை நேரங்களில் இல்லை ஓம் நம சிவாயன்னு சொன்னாலும் சரி, இல்லை ஓம்ங்கிறத தனியாக சொன்னாலும், இல்லை நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை தனியாக சொன்னாலும் இந்த ப பிரபஞ்ச சக்தி அதிகமாக உங்கள் உடலில் உருவாகும். அதாவது உடலில் இறங்க ஆரம்பிக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் மாந்திரி விஷயங்கள் அப்பையில் பண்ணீங்க அப்படின்னா குயிக்காக ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? அதே போல் நிறைய மாந்திரியர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் நான் செய்யக்கூடிய மாந்திரிகங்கள்லாம் நல்லா பலிதமாச்சு, கொஞ்ச நாள் ஆனோன்னே பலிதமாகாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் அவங்க உடலில் பிரபஞ்ச சக்தி இருக்காது. ஏன்னா அதிகமான வேலைப்பளுவில் அவங்க உடலில் இருக்கக்கூடிய சக்தியை வந்து செலவு பண்ணிடுவாங்க. அந்த பிரபஞ்ச சக்தியை செலவு பண்ணிடுவாங்க. அதன் பிறகு அவங்கள அதிக வேலை காரணமாக என்ன பண்ணுவாங்க, ஓம்கார தியானம், மெடிடேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் இருப்பாங்க. சரிங்களா? பண்ணாமல் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான தெய்வங்களை வழிபடக்கூடிய சூட்சுமத்தை தெரியாமல் இருந்திருப்பாங்க. ஒரு மாந்திரிகருக்கு பாதியிலே எல்லாமே போயிடுச்சு. அதாவது ஆரம்பத்தில் அவங்க எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலும் பலிக்கும், கொஞ்ச நாள் கழித்து பலிக்காமல் போயிடுச்சு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த எந்த தெய்வங்களை வணங்கணும் அப்படிங்கிற சூட்சுமத்தை தெரியாமலே இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஏன்னா உதாரணத்துக்கு நல்லா எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு புதன் பகவான், இந்திரன், விநாயகர், இந்த மூணு தெய்வங்களையும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பூஜிக்கணும். சரிங்களா? ஒரு மாந்திரியராக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பரி பரிகார விஷயங்கள் வீட்டில் தனக்கு தானே பண்ணிக்கிறீங்க அப்படியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு காரியத்திலையும் ஒரு வெற்றி உண்டாகணும் அப்படின்னா விநாயகர், புதன், இந்திரன் இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பூஜித்து வணங்கணும். அப்படி வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மாந்திரீகத்தில் வெற்றி உண்டாகும். சரிங்களா? அது கூட இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மூணு தெய்வங்களை வணங்கினா மாந்திரீகத்தில் சகல விஷயங்களையும் பண்ணிடலாமா அப்படின்னா இல்லை, அதுக்கு இன்னும் ஒரு சில தெய்வங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு வேணும். சரிங்களா? முக்கால்வாசி மாந்திரிகர்கள் வந்து நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், முன்னாடி நல்லா குறி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ குறி பலிக்காத மாதிரி இருக்குது. முன்னாடி மக்கள் கூட்டம் அதிகமாக வந்துச்சு, இப்போ மக்கள் கூட்டம் அதிகமாகவே வரலை. இதுக்கெல்லாம் காரணமே இதுதான். நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த தெய்வங்களெல்லாம் வழிபடாமல் இருந்திருப்பீங்க. சரிங்களா? முதல்ல இந்த மூன்று தெய்வங்கள். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர். சரிங்களா? ஆஞ்சநேயர் ஒன்று. ரெண்டாவது துர்க்கை, சரிங்களா? மூணாவது காலபைரவ், சரிங்களா? ஆஞ்சநேயர், துர்க்கை, காலபைரவ், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, சரிங்களா? இந்த தெய்வங்களையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நேரில் போய் வணங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து மந்திரம் சொல்லி நீங்கள் வணங்கினாலும் சரி, சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், விநாயகர், இந்திரன், புதன், சரிங்களா? இந்த மூணு தெய்வங்களையும் வணங்கணும் அப்படின்னு. அதே போல் ஆஞ்சநேயர், துர்க்கை, காலபைரவ், தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரியான தெய்வங்களையும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட பூஜை முறைகள் செஞ்சு வழிபட்டாலும் சரி, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க, அதாவது உங்கள் தெய்வத்தை வழிபடும்போது இந்த தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய மாந்திரிக காரியங்கள் நூறு சதவீதம் வெற்றி தரும். நீங்கள் பரிகாரம் பண்ணாலும் அது வேலை செய்யும், சரிங்களா? பரிகாரங்கிறது உங்களுக்கு கைவிடுறதுக்கு ஒரு சில சூட்சுமமும் இருக்குது, சரிங்களா? இது பொதுவாக நீங்கள் மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறது, குறி சொல்கிறதுக்கு இந்த தெய்வங்களை நீங்கள் சரியாக வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நிரந்தரமாக இருக்கும், சரிங்களா? முக்கால்வாசி பேர் இதை சரியாக பண்ணாதனால தான் பாதியிலேயே குறி நின்று போகிறது, செய்கிற காரியம் தடங்களாக போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உடுத்தக்கூடிய வஸ்திரங்கள், கழுத்தில் போடக்கூடிய மாலைகள், இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சு போடணும். சில பேர் காளியை கும்பிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்க, தேவையான போது மட்டும்தான் கருப்பு வஸ்திரம் போடுவேன், இல்லை அப்படின்னா மற்றபடி நான் சாதாரணமாக பேண்ட்டு சட்டை இது மாதிரி தான் நான் அணிஞ்சுப்பேன் ஒழிய எப்போதுமே கருப்பு வஸ்திரம் அணிஞ்சிக்கிறது கிடையாது. மற்ற ஒரு சில காளியை வணங்கக்கூடியவங்களாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே கருப்பு வஸ்திரம் உடுத்திப்பாங்க, சரிங்களா? எப்போதுமே கருப்பு வஸ்த வஸ்திரம் உடுத்திப்பாங்க. இது வந்து நான் யாரையும் குறை சொல்லலை, அது என்னோடய விருப்பத்தை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா காளிமாமனுடைய சுவடிகள்லையும் இந்த விஷயம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். ஏன்னா நம்ம காளியை வணங்கினாலும் எந்தெந்த நேரத்தில் தேவையோ அந்த நேரத்தில் மட்டும்தான் கருப்பு வஸ்திரம் நம்ம உடம்புல இருக்கணும், சரிங்களா? இது என்னுடைய அனுபவம், சரிங்களா? மற்றவங்க இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? இப்போ நம்ம வந்து மாந்திரிகத்தில் துஷ்ட காரியங்கள் பண்ணுறோம் அப்படின்னா கருப்பு வஸ்திரம் உடுத்திக்கலாம். அந்த நேரத்தில் கருப்பு வஸ்திரம் உடுத்திக்கலாம். ஒரு நபருக்கு செய்வினை பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கருப்பு வஸ்திரம் தாராளமாக உடுத்திக்கலாம். இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது கருப்பு வஸ்திரம் உடுத்திக்கிறது வழக்கம். மற்றபடி ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயங்கள் பண்ண போகிறோம், ஆமாம் மாந்திரீகத்தில் நல்ல விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கருப்பு வஸ்திரம் உடுத்திக்கிட்டு அந்த நல்ல காரிய விஷயங்களை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அது நூறு சதவீதம் உங்களுக்கு ஃபுல்லாக வெற்றியை கொடுக்காது. ஏதாவது ஒரு தடங்கள் இல்லாது வேலை செய்யாமல் போகிறது இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். சரிங்களா? அதனால் எப்போதுமே கருப்பு வஸ்திரம் உடுத்திக்கிற வேண்டாம். சரிங்களா? தேவையான போது மட்டும் உடுத்திக்கோங்க. சரிங்களா? அதே போல் தான் மாலைகளும். சரிங்களா? எந்த மாலையை எப்போ அணிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரமுறை உண்டு. இப்போ என்னோடய கழுத்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் எந்த மாலையுமே அணிஞ்சிக்கிற மாட்டேன். சரிங்களா? தேவையான இப்போ வசிய பூஜை அப்படின்னா ருத்ராட்ச மாலை அணிஞ்சிக்கிறது வழக்கம். இது மாதிரி ஒவ்வொரு விஷய வசிய பூஜை பண்ணுறோம் இல்லை ஒவ்வொரு பூஜை என்ன பூஜை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாலையை தான் கழுத்தில் அணிஞ்சுக்கணும். அதே போல் எப்போ பார்த்தாலும் மாலையை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அணிஞ்சிக்கிறது நல்லது கிடையாது. சரிங்களா? இது மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஏகப்பட்ட தடங்கள், காரிய தடங்கள், செய்யக்கூடிய மாதிரி விஷயங்களை தடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் உண்டாகும். அதே போல் கூடவே ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அதாவது நிறைய பேர்கள் குறி சொல்லக்கூடியவங்களை சொல்கிறேன். குறி சொல்லக்கூடியவங்களும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்களும் இது மாதிரி சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா இல்லை நேரில் பார்த்தாங்க அப்படின்னா, தெய்வம் நல்லா வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெய்வம் கத்தை யாரோ கட்டிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உடனே என்ன சொல்லுவேன், சரி விடுங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, விடுங்க அப்படிலாம் இருக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சும்மா ஒரு தெய்வத்தை வந்து கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு சில பேர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதம் உண்டாகும். அது தெய்வமாக இருந்தாலும் பழிச்சிரும். சரிங்களா? வாக்கு பலிதம்ங்கிறது தெய்வமாக இருந்தாலும் பழிக்கும். அப்போ உண்மையிலே தெய்வம் கட்டுவிட்டு போகும், கட்டுப்பட்டு போகும், கட்டில் விழுந்துடும். சரிங்களா? அதனால் எப்போதுமே தன்னுடைய தெய்வத்தை யாரும் கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவே சொல்லாதீங்க. சரிங்களா? அது உண்மையாக இருந்தால் கூட அந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் நிறைய மாந்திரிகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பரிகாரம்லாம் செய்வாங்க, இல்லை செஞ்சு கொடுப்பாங்க, இல்லை சொல்லுவாங்க. பரிகாரம் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில சூட்சுமத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். அதாவது நீங்கள் பரிகாரம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் புண்ணியவானாக இருக்கணும். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பரிகாரம் யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல பொறுத்து தான் பலன் அமையும். பரிகாரம் செய்யக்கூடியவங்க புண்ணியவனாக இருக்கணும், சரிங்களா? அதனால தான் பெரும்பாலும் பரிகாரங்கள் நம்ம சொல்கிறதோட சரி எடுத்து கொடு செய்து கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நம்ம மாந்திரிகத்தில் ஏகப்பட்ட கர்ம விஷயங்களை பண்ணக்கூடியவங்க அப்படிங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் பரிகாரங்களை நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடாது. ஏன்னா பரிகாரம் அப்படிங்கிறது புண்ணியவங்க தான் பண்ணணும். சரி, நான் புண்ணியவான் இல்லை, நான் எப்படி பரிகாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது. எப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே முடிஞ்ச அளவுக்கு தானம், அன்னதானங்கள், சரிங்களா? பசுவுக்கு ஏதாவது தானம் பண்ணுறது, பசுவுக்கு இல்லை பசியோடு இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஏதாவது உணவு வழங்குறது, இந்த மாதிரியான தான தர்மங்களை தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் பரிகாரத்தை பண்ணி பார்த்தீங்கன்னா குயிக் ரிசல்ட் இருக்கும். அதே போல் மாந்திரிகர்களும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிகமாக பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மாந்திரிக விஷயங்களும் அதிகமாக பலிதம் உண்டாக ஆரம்பிக்கும், சரிங்களா? இதை எல்லாமே அனுபவத்தில் நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் காளிமாமுனி தன்னுடைய அனுபவ சுவடிகளில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.